திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிக பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் மாணவர்களுடைய தற்கொலைகள் சமீபமாக அதிக அளவில் உயர்ந்திருப்பதாக என்சிஆர்பி தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. அதாவது கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் அறுபத்தி ஐந்து சதவீதம் மாணவர்களுடைய தற்கொலை மட்டும் உயர்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. இது மொத்தமாக இந்தியா முழுவதிலும் நடைபெற்ற தற்கொலைகள் அந்த விகிதத்தின் உயர்வை விட அதிகம் என்று கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மட்டும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது முப்பத்தி நான்கு சதவீதம் அளவிற்கு மாணவர்களுடைய தற்கொலை அளவு உயர்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே நடைபெற்ற தற்கொலை அளவுகளில் மாணவர்களுடைய பங்கு மட்டும் எட்டு புள்ளி ஓரு சதவீதம் என்று கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலே இருந்த அந்த கணக்கை ஒப்பிடும் பொழுது அதிக அளவிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே மாணவர்களுடைய தற்கொலைகள் நடைபெற்றிருக்கிறது. இது அவர்களுடைய உளவியல் ரீதியான மாற்றத்தையும், அது மட்டுமல்ல மன அழுத்தம், மிகப்பெரிய படிப்பிற்கான சுமை, கல்வி திட்டத்திலே உண்டாயிருக்கிற முரண்பாடான காரியங்கள், இவைகள் நிமித்தமாக அவருடைய மனநிலை பாதிக்கப்பட்டு தற்போது மிகப்பெரிய அளவிலே மாணவர்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கிற அளவிலே இந்த தற்கொலை விகிதம் உயர்ந்திருப்பது நாம் பார்க்க வேண்டிய மட்டுமல்ல, இதற்காக பாரத்தோடு ஜெபிக்கவும் அழைக்கப்படுகிறோம். இதை குறித்த செய்தி நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். தேசிய குற்ற ஆவண காப்பகம் வெளியிட்டுள்ள சமீபத்திய தரவுகள் இந்தியாவில் மாணவர் தற்கொலைகள் குறித்த அச்சமூட்டும் உண்மையை படம் பிடித்து காட்டுகின்றன. ரெண்டாயிரத்தி பத்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் இடைப்பட்ட காலத்தில் மாணவருடைய தற்கொலை எண்ணிக்கை சுமார் அறுபத்தி ஐந்து சதவீதம் உயர்ந்துள்ளது. மாணவர்களின் தற்கொலை விகிதத்தில் இந்த உயர்வு ஒட்டுமொத்த தற்கொலை விகிதத்தின் உயர்வை விட குறிப்பிடத்தக்க வகையில் அதிகமாக உயர்ந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் மாணவர் தற்கொலைகள் முப்பத்தி நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மாணவர்களின் மன அழுத்தம், உளவியல் சவால்கள் எந்த அளவிற்கு கூடியுள்ளன என்பதை நாம் உணர முடிகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாட்டில் நிகழ்ந்த மொத்த தற்கொலை மரணங்களில் மாணவர்களின் பங்களிப்பு எட்டு புள்ளி ஓரு சதவீதமாக உயர்ந்துள்ளது. மட்டுமல்ல, ஆறு புள்ளி இரண்டு ஆக மட்டுமே இருந்த இந்த சதவீதமானது. மாணவர்களை தவிர மற்ற தொழில் பிரிவுகளை சேர்ந்தவர்களின் தற்கொலை விகிதங்களையும் என்சிஆர்பி வெளியிட்டுள்ளது. அதன்படி அன்றாட கூலிகள் மொத்த தற்கொலைகளில் இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீதமும், இல்லத்தரசிகள் பதினான்கு சதவீதமும், சுய தொழில் புரிபவர்கள் பதினோரு புள்ளி எட்டு சதவீதமாகவும் உள்ளனர். இதை இந்த தரவுகள் கல்வி சூழல் மற்றும் சமூக அழுத்தங்கள் மாணவர்களின் மனநலத்தை எந்த அளவிற்கு பாதிக்கின்றன என்பதை காட்டுகிறது. தேர்வு குறித்த பயம், மதிப்பெண்களுக்கான போட்டி, எதிர்கால வேலை வாய்ப்பின்மை மற்றும் பெற்றோரின் எதிர்பார்ப்புகள் இந்த மன அழுத்தத்தை கொண்டு வந்திருக்கிறதாக காரணங்களாக கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே மாணவருடைய தற்கொலைகள் தடுத்து நிறுத்தப்பட நல்ல ஒரு நம்பிக்கையையும் மன சமாதானத்தையும் மாணவர்கள் மத்தியிலே கர்த்தர் கொடுத்து கல்வியை நிதானத்தோடு ஞானத்தோடு கற்று தேசத்தில் நல்ல ஒரு தூணாக நாட்டின் தலைவர்களாக உயர்த்தப்பட வேண்டிய மாணவர்கள் எந்த விதத்திலும் தவறாக வழிநடத்தப்படாதிருக்க இளைஞர்களை குறிவைத்து போராடுகிற சத்துருவின் கிரியைகள், அதே போல மாணவர்களை குறிவைத்து போராடுகிற தற்கொலையின் ஆவிகள் கட்டப்பட பாரத்தோடு ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்தில் இதுவரை இல்லாத அளவு மாணவர்களுடைய தற்கொலை கடந்த பத்து ஆண்டுகளில் ஆண்டவரே, அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு மாணவருடைய தற்கொலை அதிக அளவிலே உயர்ந்திருக்கிறதை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, நல்ல ஒரு தேசத்தின் எதிர்காலத்தை ஆண்டவரே தகப்பனை உருவாக்கி கொடுப்பதற்காக ஆண்டவரே தேசத்தின் தூண்களாக நாட்டின் எதிர்காலமாக விளங்க வேண்டிய ஆண்டவரே தகப்பனை எங்களுடைய மாணவ மாணவிகள் தற்கொலைக்கு நேராக செல்வது எவ்வளவு ஒரு வேதனையான காரியம் அப்பா. பலவிதமான மன சோர்வுகள் ஆண்டவரே, மன அழுத்தங்கள் ஆண்டவரே தகப்பனை கல்வியை கற்பதில் உண்டான ஆண்டவரே பலவிதமான போட்டி முறைகள் ஆண்டவரே, இன்னமும் ஆண்டவரே தங்களுடைய வீடுகளிலே பெற்றோர்கள் அவர்கள் வைத்திருக்கிற எதிர்பார்ப்புகள், இது நிமித்தமாக பிள்ளைகளுக்குள்ளே மன அழுத்தத்தை, தோல்வி மனப்பான்மையை ஆண்டவரே தகப்பனே தங்களுடைய எதிர்காலத்தை குறித்த பயத்தை கொண்டு வந்து ஆண்டவரே அவர்களை தற்கொலைக்கு தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்களை இயேசுவின் நாமத்தில் அதமாக்கி செபிக்கிறோம். ஆண்டவரை படிக்கின்ற பிள்ளைகள் மத்தியிலே ஒரு தெளிவான சிந்தனை ஆண்டவரே தகப்பனே அப்போ ஒவ்வொரு காரியத்திலும் நிதானமாக முடிவெடுக்கக்கூடிய ஞானமுள்ள இருதயத்தை கொடுத்து நடத்த ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திர. மாணவ மாணவிகள் தேசத்தின் தலைவர்களாக ஆண்டவரே தகப்பனே ஒரு தானியேல் யோசேப்பை போல உமக்காக ஆண்டவரே வலிமையான ஆயுதங்களாக ஆண்டவரே தகப்பனே தேசத்தில் மாற்றங்களை கொண்டு வருவர்களாக உருவாக்கப்பட காணப்படுகிற தடைகள் மாற ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.